வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வடக்கு பார்த்த சைட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அதுதான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் வெங்கடாபுரம். வெங்கடாபுரத்துலேருந்து தார் ரோடு பஸ் ரூட்டு 1 கிலோமீட்டர் வந்தோம்னா பணிக்கம்பட்டியில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பணிக்கம்பட்டியில் தாய் நகர், அங்கே தாங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேயே லே அவுட்டுங்க. பாருங்கள், இந்த ஆர்ச்சு இதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேயே லே அவுட் அமைஞ்சிருக்குதுங்க. அனைத்து வசதிகளோட சைட்டு இருக்குதுங்க. வாங்க நம்ம சைட்டை பார்க்கலாம். சைட்டுக்குள்ளே மண் ரோடு தாங்க. மண் ரோடு 25 அடிங்க. சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகளுங்க. இங்கிருந்து பல்லடம் 6.5 கிலோமீட்டருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ணலாம். பஸ் ஸ்டாப்லேயே லே அவுட் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. தண்ணீர் வசதி இருக்குதுங்க. அப்ரூவ்டு இருக்குதுங்க. 25 அடி மண் ரோடுங்க. சுற்றி குடியிருப்பு பகுதிகளுங்க. இந்த சைட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 40, 1200 ஸ்கொயர் ஃபீட்டு, 2.75 சென்ட்டுங்க. வடக்கு பார்த்தா சைட்டுங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. உடனே வீடு கட்டணும் அப்படின்னா இந்த சைட்டு ரொம்ப உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. அது போக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினீங்கன்னா நல்லா க்ரோத் ஆகுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு கொஞ்சம் லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கு ஒரு சென்ட்டின் விலை 2,50,000 சொல்கிறாங்க. அதுலேருந்து ஒரு 10,000 குறைச்சி 2.40க்கு பண்ணலாங்க. ஒரு சென்டின் விலை 2,40,000 ரூபா. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate, பல்லடம். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி விற்று கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.